அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் MAWS சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும், அந்த அறிவிப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் வழக்குகள் பற்றியும் அதனுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டையும் சோர்ஸையும் நம்ம டிஸ்பிளேவில் காமிச்சு தான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நம்ம பப்ளிக்காக வெளியே வந்தது தான். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவுமே பப்ளிக்காக வெளியே வந்த ஒரு தகவல் தான். ஆனால் அது ரொம்பவே தெரியாமல் இருக்கும். ஸோ நம்ம அதை தான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கடந்த வாரம், அதாவது 3/4 வெளியான ஒரு தீர்ப்பு பற்றி பார்க்குறது தான். என்ன வந்தது இது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரிட் அப்பீல் நம்பர் 1009 and 1011 of 2025, ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு வந்து யாரெல்லாம் ரெஸ்பாண்டன்ட்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய the state of Tamil Nadu, நம்மளுடைய டிஎம்இஏ செக்ரட்டரி அவங்க, நம்ம டிஎம்இ, அப்புறம் நம்மளுடைய the director entrance examination centre Anna University, அப்புறம் இந்த director of technical education diploma அதுக்காக, அப்புறம் இந்த Salem cooperative sugar mills polytechnic college நாமக்கல்லில் இருக்குது அது அவங்க, அப்புறம் கரூரில் உள்ள அருள்முருகன் பாலிடெக்னிக் காலேஜ், ஓகேங்களா? சரி, என்ன இது வந்து என்ன சம்மந்தமானதுன்னா, PSTM சம்மந்தமான ஒரு வழக்கு. இப்போ பிஎஸ்டிஎம்லேயும் பல வழக்குகள் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை. இப்போ எப்படின்னா, பிஎஸ்டிஎம்மில் மொத்தம் எவ்வளோ வழக்குகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன், தோராயமாக ஞாபகம் வச்சுங்க. இப்போ வந்து டிப்ளமோவுக்கு PSTM இல்லைன்ட்டாங்க. இது வந்து ஒரு உங்கள் அனைவருக்கும் தமிழ் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நான் படிக்கும் போது PSTM இல்லை, டிப்ளமோவில் இருந்தால் நான் படிச்சிருப்பேன். அப்போ நான் படிக்கும்போது PSTM இல்லை, அப்போ என்னை வந்து நீ ஏன் பிஎஸ்டிஎம்மில் கொண்டு வரீங்க அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. புரிஞ்சுங்களா? ஜென்ரலாக நான் 2007இல் நான் +2 முடித்தேன். அப்போ PSTM இல்லை. PSTM 20 இப்போ வந்திருக்கு, 2024 வந்திருக்கு. இப்போ நாம் எப்படி நான் வந்து அப்போ வந்து நான் வந்து ஹையஸ்ட் மார்க் வாங்கி இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன். நான் படிக்கும்போது PSTM இருந்தால் கண்டிப்பாக நான் PSTM போய் சேர்ந்துருப்பேன். அப்போ என்னைய கொண்டு போய் ஏன் இதில் இது என்ன பண்ணுறீங்க நீங்கள் கம்பைன் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து 1வதுலேருந்து 10வது வரைக்கும் தமிழில் படிச்சிருக்கேன். 10வதுலேருந்து டிப்ளமோ வந்து இங்கிலீஷில் படிச்சிருக்கேன். டிப்ளமோவில் வந்து பிஇ வந்து நான் வந்து தமிழில் படிச்சிருக்கேன். அப்போ நான் தமிழில் படிச்சிருந்தாலும் டிப்ளமோ நான் இங்கிலீஷ் படிச்சிருந்தனால எனக்கு PSTM வரலை. இது ஒரு வழக்கு போட்டிருக்கேன். இதே மாதிரி பிஇ மட்டும் இல்லை, டிகிரிக்கும் 1வதுலேருந்து 10வது வரைக்கும் தமிழ், 10வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ், 12வதுலேருந்து டிப்ளமோ இங்கிலீஷு, டிப்ளமோலேருந்து பிஇ தமிழ். இது ஒரு வழக்கு. இதெல்லாம் வழக்குங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் படிக்கும்போது என்னுடைய காலேஜில் வந்து அந்த காலேஜில் நான் வந்து டிப்ளமோவிலையோ, டிப்ளமோ படிக்கும்போது அந்த டிப்ளமோ டிசிலேயோ இல்லை ப்ரொவிஷ்னல்லையோ இல்லை மார்க் ஷீட்லேயோ ஏதோ ஒன்றில் வந்து மீடியம் தமிழ் கொடுத்துருக்காங்க. அப்போ கொடுத்துட்டாங்க. அப்போ இப்போ எனக்கு நான் எனக்கு தான் என் ஸ்கூல் என்னுடைய காலேஜ் டிசியில் வந்து நான் தமிழில் தான் படித்தேன் இது இருக்குல்ல, சான்று இருக்குல்ல, அப்போ எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்னு இப்போ ஆர்டர் போட்டாலும் நான் படிக்கும் போது எனக்கு என்ன பண்ணியிருக்காங்க, என்னுடைய டிசியில் வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ்னு தான் இருக்குது, அப்போ எனக்கு நீ PSTM கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு டைப்பு. இத்தனை இத்தனை கேஸ் இருக்குது, புரிஞ்சுங்களா? நம்ம எத்தனை ஃபாலோ பண்ணுறது? நமக்கு ஃபாலோ பண்ண நமக்கு முடியாது. நமக்கு வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் வந்து நமக்கு அனுப்புகிற தகவலை நம்ம என்ன பண்ணுறோம், வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். சொல்கிறத நம்ம கேட்டு அப்லோட் பண்ணுறதே இல்லை. நமக்கு பிடிஎஃபாக அனுப்புகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வெளியான ஒரு காமன் ஆர்டர் என்ன அப்படின்னா, Mr. M. Sureshkumar, Learned Additional Advocate General, instructed by Mr. C. Selvaraj, Learned Additional Government Pleader, appearing for the respondents 1 and 2. ஓகேங்களா? 1 and 2 யார்? ரெஸ்பாண்ட் 1 and 2 யார் அப்படின்னா ரெண்டு பேர் தான். ஓகேங்களா? 1 and 2. இப்போ ரெஸ்பாண்டன்ட் யார்? அவங்க ரெண்டு பேர் தான். ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 1 and 2 is required to produce the details of all recruitment made to the all post where the educational qualification required is a diploma with particular reference to the post reserved for PSTM candidates from 2010 to 11 to 2024. There will be an order of interim stay of selection process until further orders, as we find that the circular of the Director of Technical Education dated 14/8/2024 is motivated and has been designed to prevent students who studied in Tamil medium in private polytechnics to seek reservation under the PSTM quota. Post on 7/4/2025 in the admission board. அப்போ என்ன சொல்கிறாங்க? There will be an order of interim stay. Interim stay அப்படின்னா நான் தற்காலிகம் என்ன பண்ணுறாங்க, அதை ஸ்டே பண்ணுறாங்க. எதை ஸ்டே பண்ணுறாங்கன்னா of the selection process until further orders. இந்த வழக்கினுடைய அடுத்த ஆர்டர் என்னது வர வரைக்கும் இது என்ன பண்ணுறாங்க, இதனுடைய ப்ராசஸை நீங்கள் ஸ்டே பண்ணுங்கிறாங்க. அப்புறம் as we find the circular of the Director of Technical Education 14/8/24 டோட்டுடைய date இருக்கா இல்லையா, அவர் வெளியிட்டு என்ன பண்ணுறாங்க, சர்க்குலர் which is motivated. அதை என்ன பண்ணுறாங்கன்னா அதுபடி பார்க்கும்போது அந்த லெட்டர் படி is motivated and has been designed to prevent students who studied in Tamil medium in private polytechnics to seek reservation under the PSTM கோட்டாங்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான். அப்போ இந்த வழக்கில் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, 2010லேருந்து 2024 வரைக்கும் உள்ள அந்த தேர்வு முறைகளில் PSTM வேட்பாளர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பதவிகளுக்கான கல்வித்தகுதி என்ன அப்படிங்கக்கூடிய கல்வித்தகுதி என்ன, எத்தனை பேரை நீங்கள் வந்து தேர்வு பண்ணீங்க, அதை எல்லாத்தையும் நீ என்ன பண்ணணும், டீட்டெயிலாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 14/8 வெளியான நம்மளுடைய டோட்டருடைய அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, அது வந்து ப்ரைவேட் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுடைய PSTM ஒதுக்கீட்டின் கீழே வரதை இது அடுக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கிறணும். டோட்டில் சொல்கிறாங்க, பாலிடெக்னிக்கில் படித்தவங்களுக்கு PSTM கிடையாது, அந்த தமிழ் வழியில் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இருக்குன்ட்டாங்க. ஆனால் 14/8 வெளியான 24 வெளியான டோட்டோட டேரக்டருடைய அந்த அறிக்கை இருக்குது இல்லையா, அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தனியார் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் தமிழ் வழியில் படிக்க மாணவங்களுக்கு PSTM ஒதுக்கீட்டின் கீழே இடஒதுக்கீடு வருவதை வந்து தடுக்குது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அடுத்த உத்தரவு வரும் வரைக்கும் இந்த தேர்வு முறைக்கு இடைக்கால தடை விதிக்கப்படும் போடுறாங்க. ஓகேங்களா? அப்போ there will be an order of interim stay, இடைக்கால தடை போடுறாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த செக்ஷன் பாஸ் எல்லாமே until the further orders we find that circular. அது என்ன அர்த்தம்? We find that the circular அப்படின்னா என்ன ஃபைன்னா தெரியும் உங்களுக்கு அந்த பார்க்குறது. ஸோ அப்போ 14/8 டோட்டுடைய டைரக்டர் வெளியிட்ட அறிவிப்புகளில் டிப்ளமோ ப்ரைவேட் காலேஜில் படிக்கக்கூடிய டிப்ளமோ பசங்களுடைய ப்ரைவேட் காலேஜில் தமிழ் வழியில் டிப்ளமோ படித்த மாணவர்களுடைய அந்த அவங்களுடைய PSTM இடஒதுக்கீடை தடுக்கிற மாதிரி அந்த லெட்டர், அந்த அறிக்கை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த உத்தரவு வரும் வரைக்கும் என்ன பண்ணிதாம இதை வந்து ஸ்டே பண்ண சொல்கிறாங்க. இப்போ நமக்கு என்ன டவுட் அப்படின்னா, எந்த ப்ரைவேட் காலேஜ்லேயுமே பிஎஸ் தமிழ் வழியிலே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களே, தமிழ்லேயே கிடையாது. டோட் வந்து ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க தெளிவாக. தமிழில் படிக்கலாம், தமிழில் எக்ஸாம் எழுதலாம். அது எதுக்காக அப்படின்னா, அந்த டிப்ளமோ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு இது பண்ணுறதுக்காக ஈஸியாக அப்சர்வ் பண்ணணும், அதுக்காகத்தான். தமிழில் படித்தனாலேயோ தமிழில் தேர்வதனாலேயோ அவங்களுக்கு PSTM வழங்க முடியாதுன்னு சொல்லி டோட் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது டிப்ளமோக்கு ப்ரைவேட் டிப்ளமோ காலேஜில் எந்த காலேஜ்லையுமே தமிழ் வழியே இல்லை அப்படிங்கிறது தான் டோட்டுடைய ஆர்டர் சொல்லுது. ஆனால் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டோட்டினுடைய 14/8 அன்னைக்கு வெளியிட்ட அந்த அறிக்கைப்படி ப்ரைவேட் காலேஜில் தமிழ் வழியில் படித்த மாணவர்கள் வந்து PSTM உடைய கோட்டா கீழே வரக்கூடிய இடஒதுக்கீடை வந்து பாதிக்கிற மாதிரி அந்த அறிக்கை இருக்குது அப்படின்னு இருந்துன்னா, அடுத்த உத்தரவு நாங்கள் சொல்கிற வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இடைக்கால இந்த ப்ராசஸ்க்கு ஸ்டே வாங்குறாங்க. புரிஞ்சுங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த கவுன்சிலிங் எப்போ அப்படின்னா, அடுத்த ஹியரிங் எப்போனா 7 நாள் வருது இந்த PhD சம்மந்தமாக. அப்படி இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எந்த மாதிரி வருதோ அதை பொறுத்து இது ஃபுல்லாக மாறுமா மாறாதா அப்படின்னு தெரியலை. நமக்கு வரக்கூடிய தகவலை நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? டிப்ளமோ PSTM பற்றி நம்ம மிக ப்ராப்பராக டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். நம்ம மாதிரி டிப்ளமோ PSTM video யாரும் போட்டதில்லை, எல்லாமே நான் காமிச்சிருக்கோம். எல்லா PDF எல்லா ஆர்டரில் காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த டிப்ளமோவுக்கு PSTM இல்லைங்கிறதான் இப்போ வரைக்கும் டோட்டின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் TNPSCயும் ஃபாலோ பண்ணுறாங்க, அதைத்தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க MAWSும். அப்போ என்ன பண்ணுறாங்க, நான் சொன்ன மாதிரி நான் டிப்ளமோவுக்கு பல கேஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் கேஸ் போட்டிருக்காங்க. வெளியே வரதை நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுறோம். இன்னும் வெளியே வராமல் ஏகப்பட்ட கேஸு உள்ளே கிடக்கு. அதெல்லாம் எப்போ ரீச் ஆகி வெளியே வந்து அது என்ன செய்ய போகிறான்னு தெரியல, ஒன்றுமே புரியலை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வேலைவாய்ப்பு வெளியே வருது. அந்த வேலைவாய்ப்பு வெளியே வரும்போது இந்த கேஸெல்லாம் போடாத மாதிரி அது நல்ல முறையாக பார்த்து செஞ்சு அதெல்லாம் பண்ணியிருக்கலாம். அதை ஏன் பண்ண மாட்டான்னு தெரியலை. சரி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. Thank you.